Akkalkot Sri Swami Samarth Leelamrutham அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. அத்தியாயத்தின் முக்கிய சாராம்சங்கள். ஜனாபாய்க்கு விட்டல் காட்சி. மங்கள்வேடாவில் வாழ்ந்த ஏழை பக்தர் ஜனாபாய் ஒரு ஆஷாட ஏகாதசியில் பண்டரிபுரம் நடைப்பயணம் செல்வாள். அந்த வருடம் கடும் மழை, இடியும் புயலும் பெய்தது. ஆனால் அவள் விட்டல் நாமம் சொல்லிக்கொண்டு சென்றாள். மழையிலிருந்து தப்பிக்க மரத்தின் அடியில் நின்றபோது அங்கு ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சிரித்து கொண்டிருந்தார். அவள் இந்த ஆண்டு இந்த முறை விட்டலை தரிசிக்க முடியாது போல் என்றாள். அப்போது சுவாமி கேட்டார், விட்டல் பண்டரிபுரத்தில் தான் இருக்கிறாரா, உன் மனதில் இல்லையா? அவர் சொன்னார், உன் ம உன் உள்ளத்தில் விட்டலை பார், உடலே பண்டரிபுரம், அதில் உள்ள ஆன்மாவே விட்டல். அவள் கண்களை மூடி திறந்தபோது ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை விட்டலாக கண்டாள். அதன் பின் அவள் பண்டரிபுரம் செல்வதை நிறுத்திவிட்டார். அவள் உள்ளத்தில் விட்டலை கண்டார். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.